சார், தென்னிந்திய மாநிலங்கள்ல பாராளுமன்ற தொகுதிகள் ஒன்று கூட குறையாது, கூடுதல் தொகுதி தான் வரும் அப்படின்னு பிரதமர் உறுதி அளிச்சிருக்கிறதா அமித் ஷா இன்னைக்கு பேசியிருக்காரு. அதே போல இது வந்து பொய் பிரச்சாரத்தை மக்களிடம் கொண்டு போறாங்க, ஒவ்வொரு பிரச்சனையும் வரும்போது அதை திசை திருப்புவதற்காக இது போன்ற பிரச்சனைகளை எடுக்கிறாங்கன்னு அமித் ஷா கடுமையாக விமர்சிச்சு பேசியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய பதில்?
வருமுன் காப்போம் என்று சொல்லுவார்கள். வருமுன் காப்பதுதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கொடுத்திருக்கின்ற அறிக்கை, அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்புடைய பதிவுகள். தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்பொழுதெல்லாம் தீங்கு வருகிறதோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்பவெல்லாம் ஒன்றிய அரசு எதிர்வினை ஆற்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் என்ற முறையிலும் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் என்ற முறையிலும் அவருடைய பங்களிப்பை தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக ஆற்றி வருகிறார். அந்த அடிப்படையில தான் எப்படி குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை பற்றி சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே 39 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இவர்களுடைய திட்டம் அதை 8 குறைத்து 31 ஆக்க வேண்டும் என்று. இப்ப பாஜகவுடைய தலைவர்கள் நரேந்திர மோடி ஆகட்டும், அமித்ஷா ஆகட்டும், அவர்கள் பேசுவது ஒன்று, செய்வது ஒன்று. பல முன்னுதாரணங்கள் சொல்ல முடியும். சமஸ்கிருதம் உயர்ந்த மொழி என்று சொல்லுவார்கள். ஆனால் தமிழ்நாட்டிற்கு வந்தால் திருக்குறளை படிப்பார்கள், இங்கே இருக்கின்ற ஔவையாருடைய செய்திகளை சொல்லுவார்கள். ஆனால் தமிழ் சிறந்த மொழி என்றுவார்கள். டெல்லி போன உடனே சமஸ்கிருதம் உயர்ந்த மொழி என்று சொல்லுவார்கள். அதே போன்று தமிழ்நாடு மருத்துவத்திற்கு உகந்த இடம் என்று சொல்லுவார்கள். அங்கே போனால் தமிழ்நாட்டை விட வேற ஒரு மாநிலங்கள் முன்னோடியாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். பாதுகாப்பில தமிழ்நாடு சிறந்த இடம் என்று அவருடைய அரசே அறிக்கை கொடுக்கும். மூன்றாவது பெரிய நகரம், பாதுகாப்பிற்கான நகரம் என்று, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது என்று அவர்களே சொல்லுவார்கள். இதுதான் பாஜகவுடைய வாடிக்கை. அப்படி என்றால் ஒரு இடமும் தமிழ்நாட்டுக்கு குறைக்கப்பட மாட்டாது, 1-2 இடங்கள் கூடும் என்றால் அப்பொழுது 80 நாடாளுமன்றம் இருக்கின்ற உத்தரப்பிரதேசத்தில் அது 100 இடமாக மாறுமா, 120 இடமாக மாறுமா? எந்த அடிப்படையில் 1000 இருக்கைகள் கொண்ட நாடாளுமன்றத்தை மோடி கட்டினார்? இதுதான் எங்களுடைய கேள்வி. அப்படி என்றால் இந்தியாவில் 500 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து அவர் ஆளப்போகிறாரா? எங்கெங்கெல்லாம் இந்தி பேசும் மாநிலங்கள், இந்துத்துவாவை வளர்த்தெடுத்திருக்கின்ற மாநிலங்களில், அவர்களுக்கு சாதகமான மாநிலங்களில் இந்த இருக்கைகளை உயர்த்தி 1000 என்பது எந்த அடிப்படையில் அவர்கள் இதை வடிவமைத்தார்கள் என்றுதான் என்னுடைய கேள்வி. ஆகையால் பாஜக தலைவர்கள் எது சொன்னாலும் அது உண்மை இருக்காது, உண்மைக்கு புறம்பாகத்தான் இருக்கும். இன்று கூட ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னதின் பேரில் தான் சவார்கர் அவர்கள் மன்னிப்பு கடிதம் கொடுத்தார் என்று 1911 என்று சொல்லுகிறார்கள். 1911 மகாத்மா காந்தியடிகள் இந்தியாவிற்கு வரவில்லை, தென்னாப்பிரிக்கால நிறவெறிக்கு எதிராக, ரேசிசத்துக்கு எதிராகவும் போராடி கொண்டிருந்தார். இப்படி உண்மைக்கு புறம்பான பல செய்திகளை சொல்வதுதான் பாஜக தலைவருடைய வாடிக்கை. அந்த வாடிக்கையினுடைய தொடர்ச்சி தான் அமித் ஷா அவர்கள் தமிழ்நாட்டு முதல்வரை பற்றி இவர் பேசியிருப்பது. இதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
அதே போல மத்திய அரசு தமிழகத்துக்கு நிறைய திட்டங்களுக்கு பல கோடி ரூபாயை ஒதுக்கிட்டு இருக்கு. ஆனா பொய் பிரச்சாரத்தை தமிழக அரசு மேற்கொள்ளுது அப்படின்னு விமர்சனங்கள் வைக்கப்பட்டு.
வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. கடந்த ஆண்டு வரலாறு காணாத மழை, 100 ஆண்டு காணாத காற்றாற்று வெள்ளம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை மாநகரம் முழுகின. தூத்துக்குடி மாவட்டம் அறவே அழிந்து விட்டது. எப்படி போட்ட வரலாறு காணாத பிரளயம் ஏற்பட்டது. அப்பொழுதெல்லாம் நிதித்துறை அமைச்சரே வந்து நான் இவ்வளவு நிதி தருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார். ஆய்வு செய்வதற்கு குழுக்களை அனுப்பினார்கள். அந்த குழுவுடைய அறிக்கை என்னானது? இதுவரை எத்தனை ஆயிரம் கோடி நீங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறீர்கள்? எத்தனை ஆயிரம் கோடி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கேட்டார். எங்களுக்கு சேர வேண்டிய உரிமை தொகை பேரிடர் நிதி ஏன் கொடுக்கவில்லை? பள்ளி கல்வித்துறைக்கு ஏன் 2400 கோடி ரூபாய் கொடுக்கவில்லை? நாங்கள் மூன்றாவது பெரிய மாநிலமாக GSTயை 1,30,000 கோடிக்கு மேல் அளித்து வருகிறோம். எங்களுடைய உரிமை தொகை, எங்களுடைய பங்களிப்பை ஏன் கொடுக்கவில்லை? இது எல்லாம் மக்கள் எல்லாம் இவர்கள் பேசுவதை நம்புவார்கள். யாரும் இதை திருப்பி பார்க்க மாட்டார்கள். என்ன நடக்கிறது ஆராய மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் அவர்கள் பேசுகிறார்கள். ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் இவர்கள் பேச்சை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உண்மை என்ன என்பது தெரியும். தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டு மக்களை பாஜக அரசு புறக்கணிக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே இவர்களுடைய கோயபல்ஸ் பிரச்சாரம் தமிழ்நாட்டில் எடுபடாது.